எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கூச்சமாக இருந்தது எல்லாத்தையும் பேசுகிறதுக்கு முன்னாடி விமல் ரொம்ப அழகாக பேசினான் இன்றைக்கி வர்றது முன்னாடி கேட்டுட்டே வரந்தான் இதெல்லாம் பேசலாம் இப்படிலாம் பேசலாம்னு யோசிச்சுருந்தான் பயமாக இருக்குன்னு சொன்னான் ஆக்சுவலாக நூற்று நூறு மார்க் நீ ஜாஜாக பேசுனாச்சு எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பேர் ரசித்து கைத்தடி சிரிச்சு தான் அதோட உனக்கான ரிசல்ட்டு நீ ரிசனிங் இன்னும் சிறப்பாக பேசுறீ என்ன நான் இந்த மேடைக்காக சொல்லலை அது அவன் அவன்னா சொல்லாமல் வந்துருக்கலாம் நான் கூத்துப்பட்டுருப்பேன் அவனோட ஃபேன் நான் அவன் அவ்வளோ பிரமாதமாக நடிப்பான் நான் அவன்கிட்டையும் சொல்லியிருக்கேன் நான் எல்லாரும் சிறந்த நடிகர்கள் தான் கூத்துப்பட்டுல ஆனால் ஒரு சிலரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் நிமன் ரொம்ப பிடிக்கும் பாபுன்னு ஒருத்திருந்தார் சாந்தகுமார் ஒருத்திருந்தார் குரு சோமசுந்தரம் அப்புறம் முருகதாஸ் ஒருத்தர் இவங்கெல்லாம் வந்து நான் அவங்களோட விதார்த்து அவங்களோட பெரிய ஃபேன் அவங்க நடிக்கும்போது பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்கும் அவ்வளோ பிரமாதமான ஆக்டரு இந்த படம் இந்த சார் வந்து விம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும் நான் முழுமையாக நம்புகிறேன் அது இந்த மேடையிலே தொடங்கிடுச்சு உனக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப ரொம்ப நல்ல படம் அப்புறம் இப்போ எனக்கு தடுமாக கருத்து போஸ் சார் வந்து நான் ரொம்ப நாளாக நான் சீரியலில் அவர் நடிக்க ஆரம்பிச்சது மெட்டி ஒழியில் அவர் பார்த்துட்டுருங்க இருபதில் அவரோட இன்டர்வியூ படிச்சிருக்கேன் அவர் சந்திக்கும் போது நான் சொல்லியிருக்கேன் நான் அவர் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன் ஐநூறுபா சம்பளமா ஓகே நான் கூட சொல்கிறோம் இருக்குது ஸோ அப்போதும் பார்த்துருக்கேன் நான் என்கிட்ட அவருக்கு பிடிச்சது என்னென்னா இந்த மனசு ஒரு சரவில்லாத ஃபிட்னஸ் இருக்கு ஒவ்வொரு முறையும் நான் நினச்சத ஒரு இடத்துல சேஃபாக நான் சந்திக்கும் போய் கேட்டேன் சார் ஆட்டோ ட்ரைவராக இருந்தீங்க சார் அதுக்கப்புறம் சீரியல் ஆக்டர் அங்கேயே தங்கி இருந்திருக்கலாம் தன்னோட பவுண்ட்ரிஸ் வந்து புஷ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கார் முன்னாடி போயிட்டே இருக்கார் இப்போ வரைக்கும் அதை செஞ்சுட்டே இருக்கார் எங்கள் கூட விடுதலை பண்ணும்போது கூட இடைவெளியில் வந்து அவர் அரசியல் புஸ்தகங்களை படிச்சுட்டு இருக்காரு அவர் தன்னை தயார்படுத்தே இருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது அது அவருடைய அவருடைய முகத்தினை ரொம்ப அழகாக வசீகரமாக ஆக்கிட்டே போகுதுன்னு நான் நம்புகிறேன் அவருடைய அவருடைய அரசியல் எதிர்காலத்தையும் நான் வந்து அவரோட எதிர்பார்த்துட்ருக்கேன் அவர் பேசுகிறத கேட்கறதுக்கு அரசியல் விஷயம் மாவட்டத்தில் பேசும்போது கேட்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த படங்களை பற்றியும் முக்கியமாக அந்த சாலை படத்தில் இருக்கிற வசனங்கள்லாம் வந்து அப்படியே தெரிக்குது ஒவ்வொரு வசனம் வந்து நம்மளை உட்காந்து நிற்க வச்சு அதை யோசிக்க வைக்குது பசங்க ரொம்ப பிரமாதம் நடந்தது படம் பார்த்துட்டேன் படம் போட்டு காமிச்சாங்க படத்தில் அடித்த அத்தனை பேர் ரொம்ப பிரமாதமாக இருந்தாங்க சார் நீங்கள் ரொம்ப நல்லா இருந்தீங்க சார் அப்புறம் உங்களுக்கு சார் அப்புறம் மாதிரி நடந்து போங்க சார் எல்லாருக்கும் ஒரு இதுவரைக்கும் வெளியே வராத செய்து இவரு இவருக்கு பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும் டேரக்டர் பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும் ஆனாலும் நான் சொல்கிறேன் ஏன்னா இப்போ இவரு விளையாட்டாக சொன்னா இவருக்கு அப்பாவாக ஒரு படம் நடிக்க போறேன் அதனால் தான் நான் வந்து பெரிய மனுசரமா நடிக்க சொல்றாரு வெள்ளம்புற இடைவெளி பிறகு மீ சார் உங்களுக்கு அப்புறம் உங்கள் பேருங்க சார் சந்திரகுமார் சார் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிணும் அவரோட லுக்கும் கெட்டப்பும் சரி அவ்வளோ புறமாகவும் இருக்கும் ரொம்ப நல்லா இருந்தது சாயாதேவி வந்து எனக்கு டிஸ்பியும் கூட நடிச்சிருக்காங்க வாழ்த்துக்கள் உங்களுக்கும் அதுபடி படத்தில் நடிச்ச எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் படம் ரொம்ப நல்ல படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு படத்தோட கடைசி ஆஃபனர் வந்து நான் ரொம்ப அந் அங்கே கடைசி வந்து போகிறதே தெரியல முடிச்சு அந்த கிளைமேக்ஸ் வந்து நம்ம எல்லாேருக்கும் அவ்வளோ தூத்தியான கிளைமேக்ஸாக இருக்கும் நம்ம இந்த படத்தை திரும்பி பார்க்கணும் ஒரு எண்ணத்தையும் இந்த படம் ஏற்படுத்தணும் நம்புகிறேன் அப்புறம் ஐயோ அப்புறம் சிராஜ் ஆ எனக்கு எனக்கு இந்த ஆளை ரொம்ப பிடிச்சிருக்கு அவரோட கண்ணு ரொம்ப நல்லா இருந்தது முதல் படம்னு சொன்னாங்க அப்படி தெரியல அந்த கேரக்டரை ரொம்ப கேஷ்வலாக ரொம்ப கூட ஆளாக ஹேண்டில் மியூசிக் மியூசி சித்து உங்கள் மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் அந்த படிச்சுக்கிற பாடம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது சார் ரொம்ப பிரமா ரொம்ப நன்றி சார் இங்கே வந்து அத்தனை பேருக்கும் நன்றி